CHANNEL death கண்டிஷனில் இருக்குது. ஓகே, அதை எப்படி திரும்ப நல்ல வியூஸ் போக வைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்தால் சுத்தமாக வியூஸே போகிறதில்ல, சுத்தமாக ரெவன்யூஸே வர்றதில்ல, சுத்தமாக வந்து சேனல் டெத்து கண்டிஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஜஸ்ட்டு ஒரு ஒன் டேயில் வந்து ஒரே வீடியோவில் வந்து ரெக்கவர் பண்ணி உங்கள் சேனலை நல்ல வியூஸ் போக வைக்கலாம், நல்ல க்ரோத் பண்ண வைக்கலாம். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இதுவே வந்து மானிட்டைசேஷன் எனபிள் ஆகாத சேனல் டெத்து கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா அதற்கான வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். பேசிக்கான ஒரு விஷயம் என்னென்னா, மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோக்கள் போடுறோம், வியூஸே சரியாக போகிறதில்ல, நம்ம சப்ஸ்கிரைபரும் பார்க்குறதில்ல, இல்லை ரெக்கமெண்டேஷன் யூடியூப் வந்து ரெக்கமெண்டேஷன் சஜெக்ஷன் பண்ணுறதில்ல அப்படின்னா ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இப்போ ஒரு சேனல் மானிட்டைசேஷன் ஆயிருச்சு அப்படின்னா அதில் வர்ற ரெவன்யூவில் 55% வந்து க்ரியேட்டருக்கு கிடைக்கும். அதாவது நம்மளை மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு. 45% வந்து யூடியூபுக்கு போயிடும். இப்போ இந்த வீடியோவில் யாராவது ஒருத்தவங்க ஒரு 100 ரூபா சூப்பர் thanks அனுப்புகிறீங்க அப்படின்னா அதில் 55 ரூபா எனக்கு கிடைக்கும், 45 ரூபா யூடியூபுக்கு போயிடும். ஸோ இது பேசிக்கான ஒரு ரெவன்யூ ஷேரிங் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். ஓகே, இந்த வீடியோவில் யாராவது சூப்பர் thanks அனுப்பிச்சிங்கன்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், உங்களை நீங்கள் சூப்பர் thanks அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு உங்கள் சேனல் லிங்க்கோட போட்டுடுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, பேசிக்கான ஒரு விஷயம் என்னென்னா, மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு, யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணால் யூடியூபுக்கும் வருமானம் வரணும். ஒரு வீடியோ மானிட்டைசேஷன் ஆகி சேனல் டெத் ஆகி கிடக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டுட்டு ஏதாவது வேறு ஒரு அக்கௌண்ட்லேருந்து உங்களுடைய சேனலுக்கு சின்னதாக ஒரு 2 அல்லது 3 சூப்பர் தேங்க்ஸோ சூப்பர் சாட்டோ சூப்பர் ஸ்டிக்கரோ அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு 100 ரூபா வருமானம் வருது அப்படின்னா யூடியூபுக்கும் ஒரு 45% போகுதா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா யூடியூப் வந்து அந்த வீடியோவை இன்னொரு 1000 பேருக்கு சஜெக்ஷனில் கொண்டு போய் காமிப்பாங்க, ப்ரௌசிங் ஃபியூச்சரில் கொண்டு போய் காமிப்பாங்க. ஏன்னா யூடியூபுக்கும் ரெவன்யூ வருது. ரெவன்யூ வராத ஒரு வீடியோ வந்து யூடியூப் சஜெக்ஷன் பண்ணுமா அப்படின்னா அது சந்தேகம் தானே. ஸோ அவங்களுக்கும் வருமானம் வருது, கிரியேட்டர் ஆகிய உங்களுக்கும் வருமானம் வருது. அப்போ இன்னொரு 3000 4000 பேருக்கு போய் உங்கள் வீடியோ சஜெக்ஷனில் காமிக்கும். சூப்பர் தேங்க்ஸ்னால் சூப்பர் thanks மட்டுமா? அப்படி கிடையாது. ஒரு மெம்பர்ஷிப்பில் யாராவது ஒரு 500 ரூபா நீங்கள் மெம்பர்ஷிப் எனபிள் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா யாராவது ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் காமிக்கும். சஜெக்ஷனில் யூடியூப் கொண்டு போய் க்ரோத் பண்ணி கொடுக்கும். இல்லை ஒரு ப்ராடக்ட்டை டேக் பண்ணுறீங்க, அஃபிலியேட்டில் ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா யாராவது ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அதில் யூடியூபுக்கும் ரெவன்யூ போகும், உங்களுக்கும் ரெவன்யூ போகும். அப்போ யூடியூப் இன்னும் கொஞ்சம் வீடியோவை சஜெக்ஷனில் ஒரு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு யூடியூப் உங்களுடைய வீடியோவை நல்ல சஜெக்ஷனில் ரெக்கமெண்டேஷனில் கொடுப்பாங்க. இப்போ 8 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ போட்டு அதில் ஆட் பிரேக் நிறையா வச்சிங்க அப்படின்னா ஒரு 10 விளம்பரங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா 10 விளம்பரங்களில் ஒரு 8 விளம்பரம் ஓடுது அப்படின்னா 8 விளம்பரத்தில் வரக்கூடிய ரெவன்யூவில் 45% யூடியூபுக்கும் போகும். அப்போ இன்னும் நிறையா யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணும். ஸோ பேசிக்கான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வீடியோவுக்கு எவ்வளோ ரெவன்யூ வருதோ அதை பொறுத்து யூடியூப் நிறைய ரெக்கமெண்டேஷன் பண்ணும் உங்கள் வீடியோவை. நீங்கள் மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்தால் ஒரு வீடியோவுக்கு எந்தெந்த விதத்தில் எல்லாம் ரெவன்யூ வர வைக்க முடியுமோ அந்தந்த விதத்தில் எல்லாம் அந்த வீடியோவை பார்த்து பார்த்து மேக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப் நல்ல ரெக்கமெண்டேஷன் பண்ணும். இது வந்து மானிட்டைசேஷன் ஆன சேனல்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலன்னா கீழே ஜாயின் பட்டன் இருக்குது, அதை ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ப்ளஸ் உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வேணும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா 1 வீக்கில் கம்ப்ளீட் பண்ணி மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 80 56 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரே வாரத்தில் உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆகி உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணி பணம் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே, பேசிக்கான சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா, ஒரு வீடியோவுக்கு எவ்வளோ ரெவன்யூ வருதோ அந்தளவுக்கு யூடியூப் உங்கள் வீடியோவை ரெக்கமெண்டேஷன் பண்ணும். இது நீங்களாகவே வர வச்சுக்கலாம். ஒரு 4 அக்கௌண்ட்லேருந்து ஒரு 4 சூப்பர் thanks அமுச்சு விட்டீங்க உங்கள் சேனலுக்கு, உங்கள் வீடியோவுக்கு அப்படின்னா யூடியூப் இன்னும் ஒரு 40 பேருக்கு, 400 பேருக்கு, 4000 பேருக்கு உங்கள் வீடியோ கொண்டு போய் காமிக்கும் சஜஷனில். ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணலாம், ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணலாம், ஷாப்பிங்கில் ஒரு வீடியோவுக்கு க்ரோத் பண்ணி விடலாம், ஆட் பிரேக் நிறையா வைக்கலாம். இதுதான் பேசிக்கானது. உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆகாத சேனலாக இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ அடுத்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன், எப்படி டெட் சேனலை வந்து க்ரோத் பண்ணுறது அப்படிங்கிறத. நன்றி.